ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ultra legend world beauty legend Mannai Sathik. அதாவது பார்த்திங்கன்னா, அந்த ரீல்ஸ் போடுற விஷயத்துக்கு நான் இன்ன வரைக்கும் நான் வீடியோஸ் பண்ணது கிடையாது. நான் ரொம்ப நாளாக வீடியோஸும் பண்ணுறதில்ல. இப்போ பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சமீபத்தில் வந்து இந்த சிவகாசியில் ஒரு ரெண்டு கம்நாட்டி பயலுவோ, பொறுக்கி கம்நாட்டி பயலுவோ, தருதலை பிடிச்சவனுங்க, வீட்டுக்கு அடங்காத மூதேவி பயலுவோ, அவனுங்க வந்துட்டு ரோட்டில் நின்றுட்டு சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அவன் இப்போ போகிறவன் ஒருத்தன் பைக்கில் திரும்பி, ஏன்னா ஒருத்தன் சண்டை போட்டாலே எவனாவது பார்ப்பான், திரும்பி பார்த்துட்டு தானே போகிறோம், என்னடா ரோட்டில் இப்படி அடிச்சுக்கிட்டு விழுவுறானுங்களே அப்படின்ட்டு. அப்படி பார்த்தவன் வந்து என்ன பண்ணான், அவன் இந்த பஸ்ஸில் போய் பின்னாடி மோதி விழுந்துட்டான். அந்த விழுந்தவனை அதையும் சிரிச்சுக்கிட்டு இந்த நாசமாக போகிற கம்நாட்டிக்கு பிறந்த கம்நாட்டி பயலுவோ அதை வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுகிறானுங்க. அப்போ சிவகாசி மக்கள் வந்து இப்போது புகார் கொடுத்துருக்கானுங்க. அந்த பயலுவோ ஃபோட்டோ எல்லாமே வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு தருதலை பிடிச்ச மூதேவிங்கனால என்ன ஆகுதுன்னா, நிறைய பேருடைய விஷயம் வந்து இந்த மாதிரி கேவலமாக பேசப்படுது. இப்போது நான் ரீல்ஸ் பண்ணலைன்னு சொல்ல, நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய டான்ஸு, நிறையா காமெடி பேசுகிறது, அது இதுன்ட்டு நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தருதலை பிடிச்ச மூதேவிக்கு பிறந்த மூதேவிங்கனால என்ன ஆகுதுன்னா, இப்படிப்பட்ட பொதுமக்களுக்கு வந்து நம்ம இடையூறாக பண்ணுறது, பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக வந்து நீங்கள் பண்ணுற விஷயங்கள் வந்து அடுத்தவங்களையும் பாதிக்குது. இது இது மட்டும் இல்லை, ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அது பண்ணுறது, அதே மாதிரி ஆற்றுல வந்து குளிக்கிற மாதிரி உழுவுறது, அதோடு போகிறது, ஆற்றோட போகிறது, அதே மாதிரி மலையில் நின்றுக்கிட்டு ரீல்ஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரி போகிறது, எல்லா விஷயமும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏன் இந்த மாதிரிலாம் இது இதை டூர் வேறு போவானுங்க. டூர் போய் தான்டா இவனுங்க அநியாயம் பண்ணுறது. போனதுக்கப்புறம் ஐயா என் புள்ள போயிட்டான், என் புருஷன் போயிட்டான், என் பொண்டாட்டி போயிட்டான், என் ஆத்தா போயிட்டான், மயிரை பிடுங்குண்ணா. ஆ இந்த மயிரை பிடுங்குற மாதிரி நீங்கள் வீடியோ போடுறது உங்கள் தப்பு. தரதலை பிடிச்ச மூதேவிங்க நீங்களாம் சாவணும். அழகாக இருக்குது. ரீல்ஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஒரு இடம் இருக்குது, ஒரு லொக்கேஷன் இருக்குது, ஒரு எல்லா விஷயங்களும் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திட்டு மக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி, பொதுமக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணால் பொதுமக்கள் என்ன ஒரு காமெடி பார்ப்பாங்க. எல்லாருமே எல்லார்கிட்டையுமே இப்போ ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அது இதுன்னு எல்லா கன்றாவியும் இருக்குது. ஆனால் அவங்களாம் எதிர்பார்க்குறது ஒரு சந்தோஷத்துக்காக காமெடி பார்க்குறது, அந்த மாதிரி பார்க்குறத பண்ணுனா ஓகே. அவன் ரோட்டில் போகிறவன் அவன் உளுந்து இருக்கான், அவனை அவன் அவன் உளுந்ததை பார்த்து சிரிச்சுக்கிட்டு வர வேறு மாதிரி பேசிடுவேன். இதெல்லாம் நல்ல தாய் வந்து பெற்றிருக்காது. அதே மாதிரி நிறையா சனியனுங்க சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வரும். இன்னும் இந்த காலம் கலிகாலம் அழிய போகுது. அந்த உலகம் ஒக்கா ஓலி உலகம் ஃபுல்லாக பூமியே அப்படியே பொழந்து வெட்டிக்கணும். ஒரு ரூபாய் ஒரு உயிரோடு இருக்கக்கூடாது. பார்த்த உடனே கடுப்பு மயிராகுது. சி, இதெல்லாம் ஒரு பொழப்பு மயிறு. ரீல்ஸ் பண்ணுறானுங்களாம். பண்ணால் ஒழுங்காக பண்ணி தொலைங்கடா, இளவரத்த மூதேவிக்கு பிறந்த மூதேவி சனியனுங்களா. பூ.